அண்ணா வணக்கம்ண்ணே. Hyundai Verna S X O ஆறு ஏர் பேக் வர டைப்பு, பட்டன் ஸ்டார்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, சிங்கிள் ஓனர்ண்ணே. இன்சூரன்ஸ் இல்லை. கிலோமீட்ரு ஒன்று இருபத்தஞ்சி ஓடி இருக்கும். நாலு டயர் ஐம்பது பர்சன்ட் இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை அஞ்சே முக்கால் ரூபா கேட்குறாப்புல. ஒரு அஞ்சு அறுபதுக்கு வெரி ஃபைனல் ஆகும். யாருக்கும் தே அண்ணா வணக்கம்ண்ணே. Hyundai Verna S X O ஆறு ஏர் பேக் வர டைப்பு, பட்டன் ஸ்டார்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, சிங்கிள் ஓனர்ண்ணே. இன்சூரன்ஸ் இல்லை. கிலோமீட்ரு ஒன்று இருபத்தஞ்சி ஓடி இருக்கும். நாலு டயர் ஐம்பது பர்சன்ட் இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை அஞ்சே முக்கால் ரூபா கேட்குறாப்புல. ஒரு அஞ்சு அறுபதுக்கு வெரி ஃபைனல் ஆகும். யாருக்கும் தே-